நீங்களுமே ஒரு முறை வந்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புக்கும் கொஞ்சம் வந்து ஆரோக்கியம். நல்ல வடிவா குழாச்சாலி மீன்.
இந்த நெத்தலிக்காண்டி தான் நாங்கள் புட்டை வைக்கிறோம்.
ம்
அந்த நான் எனக்கு பிடிக்காது.
நல்ல காய்ச்சல் காரம் இருக்கு பாருங்க.
ஆ உரல்ல போட்டு மீனை நல்ல வடியாக இடிக்கணும். ஒரு ஆள் சொல்றது என்னன்னா, தம்பி நீங்க வெளியேறினா தான் தீ குளிப்பதான்.
நீட்டு சரி.
என்னண்ணா நாங்க தான் குழாச்சி சாப்பிட்றோம் சின்ன களி மாதிரி
இல்லாட்டி
புட்டு மணியாக வாங்க.
இதெல்லாம் சாப்பிடுறீங்கனாலே நான் வளர்க்குற மீன் மட்டும் சாப்பிட மாட்டீங்க. வாசமே மூக்க துளைக்குது.
இப்படி வந்து வாழையில போட்டு.
பார்த்தா ஒரு ஆசைதான்.
ம்
அது என்ன ருசியா கிடக்குறீங்க.
சாப்பிடல.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம்மா,
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வழமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு
நித்திய அரியானிக்கு நிற்கிறோம்.
இது எனக்கு வெயில் கொளிச்சு நிற்கும்.
ஆ வெயிலுக்கு வந்து ஒழிச்சு நிற்கும். வந்து சரியான முறைக்குமே வெயிலா இருக்கு. அப்போ நாங்கள் அந்த வெயிலுக்கு தான் வந்து ஒழிச்சு நிற்கிறோம். அப்போ இன்றைக்குமே வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை தானே நம்ம.
இந்த ஞாயிற்றுக்கிழமை
சத்தியமா வந்து எனக்கு தெரியாது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இப்போ இப்போ தான் இந்த இந்த வீடியோ ஓ இந்த வீடியோ எடுக்கிற டைம் தான் வந்து எனக்கு தெரியும் இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னு.
இந்த தான் அந்த மீன் இருந்தது.
அப்போ நான் நினைச்சது என்னடா, இன்றைக்கு வேறு லெவலில் வந்து எல்லாம் சாப்பிடலாம்னு நினைக்க அம்மா சொன்னா, இன்றைக்கு நீ ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு சாப்பிடுவீங்க வந்து. நான் வந்து மச்சம் சாப்பிட மாட்டேன்.
நான் பார்த்தேன், நான் பாவக்காய், பைத்தங்காய், பருப்பு, வேப்ப சனிக்காய், அப்பளம்.
அதான் அம்மா உள்ள வந்து மரக்கறி சமைச்சோம். அப்போ நான் வந்து மச்சம் மச்சம் சாப்பிட மாட்டேன் இல்லை. அப்போ நான் இந்த ஒடியல் புட்டு தான் வந்துட்டு இன்றைக்கு வந்து செய்ய போகிறோம். வந்து நிறைய ஓ நிறைய என்னம்மா நிறைய உறவுகள் வந்து எங்களை விரும்பி கேட்டது என்னன்னா, அந்த odiyal puttu தம்பி ஒரு நாளைக்கு அந்த மீன் புட்டு மாதிரி செஞ்சு காட்டுங்க, தங்களுக்கு வந்து பிடிக்குமெண்டு.
அம்மா பாவஞ்ச அம்மா சாப்பிடுவாங்க. அம்மாவுக்கு பிடிச்ச சாப்பாடு.
அதோட வந்து நல்ல ஒரு மீன் குழம்பு வச்சிங்கன்னா அதை பார்த்து நாங்களுமே வந்து செஞ்சு பார்க்கலாம் தம்பி, ஒருக்கா நீங்கள் வந்து எங்களுக்காண்டி செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லி அன்றைக்குமே வந்துட்டு சொல்லியிருந்தேன்.
இந்த மகன்
என்ன கனடால இருந்த ஒரு அக்கா தான் வந்துட்டு சொல்லியிருந்தோம், அப்படி தம்பி செஞ்சு காட்டுங்கொண்டு. அவாக்கு நாங்கள் நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு ஒடியல் மீன் புட்டு, மீன் ஒடியல்
odiyal puttu மீன் போட்டால் வைக்கப்படும்.
இல்லை மீன் ஒடியல் மீன் ஒடியல் மீன் புட்டு ஆ ஒடியல் மீன் புட்டு தான் வந்து செய்ய போகிறோம்.
ம்
அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ஒரு முறை வந்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்குமே வந்து உடம்புக்கும் கொஞ்சம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். என்ன நம்ம நேற்றுமே வந்து ஒரு வீடியோ பதிவு செஞ்சோன்னா அதுக்குமே வந்துட்டு நல்ல விதமாக வந்துட்டு எத்தனை உறவுகள் வந்துட்டு எங்களுக்கு அன்னி வந்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட் எல்லாம் பண்ணிக்கணும்.
ஓ
அவைகளுக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி உண்டு. நம்ம நம்ம வந்து எக்கச்சக்கமான பேர் வந்துட்டு நாங்கள் சொன்னாங்கல்ல ஜூட்டி போய் வெளியில போகணும். அதுக்கு வந்துட்டு தம்பி ஒரு காலம் நீங்க போகக்கூடாது. ஒரு ஆள் சொல்லுது என்னன்னா, தம்பி நீங்க வெளியேறினா தான் தீ குளிப்பதான்.
அப்ப உனக்கு ஹாப்பி தானே?
பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. உங்களுக்கு வந்து பேட் கமெண்ட் வந்தாலே அதுல ரெண்டு மூணு நாள் வந்து நாங்களுமே வந்துட்டு நாங்களுமே வந்து இனிமே இதை பற்றி நாங்கள் கதைக்க மாட்டோம்.
என்ன நீ சந்தோஷம்? ஆ நீ சந்தோஷப்பட்டா சரி.
உங்களுக்கு எத்தனையோ பேர் வந்துட்டு அட்வைஸ் பண்ணிக்கணும். அவங்களுக்கு நாங்கள் நாங்கள் வந்து இதை பற்றி கதைக்க மாட்டோம். உண்மைக்கு வந்துட்டு நாங்களும் அந்த என்னன்னு சொல்றது சொன்னாங்க தானே, சாப்பாடுற பார்த்து எல்லாம் இப்படி பொறாம பண்ணோம்னா அப்போ அவே சொல்லி நம்ம என்னடா இப்படி வந்துட்டு வெளிநாட்டுலயுமே வந்து தம்பி இப்படி எல்லாம் அவங்களை மைசமா சேர்ந்து நேன்னு சாப்பிட இல்லாதான். இப்போ அவங்களுக்குமே வந்து பார்க்க கொஞ்சம் வந்து இரிட்டேட்டிங்காக இருக்கு மாமனி. வந்து நாங்கள் சாப்பிட்றப்ப உடனே உடனே செஞ்சு சாப்பிட்றோம். அவங்களுக்கு வந்து வேலை பிஸி அதனால
நாங்கள் என்ன சொல்ற, எங்களோட தொழில் இது. அப்ப நாங்கள் அதை போ- போடத்தான் சரி, வர்ற நேரங்கள்ல இங்க பகிர்ந்து கொள்றது.
ஆ போடுத்தம்மா. அவங்க என்ன சொல்றாங்கண்டா, அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தம்பி சாப்பாடு காட்ட வேணாமா, செஞ்ச சாப்பாட்டை காட்டி போட்டு பிறகு வீடியோ முடிச்சிட்டு நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கணும்.
அதே மாதிரி செய்யுங்க.
நாங்க வந்து டேஸ்ட் பண்ணி தான் வந்து காட்டுறது வளமை. சரி, இன்னும் வந்து நார்மலா ஒரு கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி போட்டு நாங்க வந்து வீடியோ முடிப்போம் என்ன மாமா. இப்போ அவங்கள கதையுமே நாங்கள் கேட்கத்தான் போனோம். உண்மைக்குமே வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த odiyal puttu செய்யறது தான் பார்க்க போறோம். அதுவுமே வந்துட்டு கேட்டிருந்தீங்க. அம்மம்மா பழைய காலத்து முறையில தான் வந்து தங்களுக்கு அந்த odiyal puttu போகணுமா. அப்ப பழைய காலத்து முறையில தேவைன்னா அவன் அம்மம்மா தான் வந்து நாங்கள் பிடிக்கணும். அதால வந்துட்டு எங்க எழுபத்தஞ்சு வயசு அம்மம்மா பிடிச்சி வச்சிருக்கோம். என்ன எழுபத்தஞ்சு வயசுன்னு சொல்லல, கடைசி பார்க்க போனா அம்மம்மா முப்பது முப்பத்தி ரெண்டு வயசா மதிப்பின வேலை இருந்தாலும் தலையால கொஞ்சம் வயசு குறைய கூட பதிவு பின் பண்ணிக்கிறேன்.
ம்.
சரி, இப்ப அம்மா அம்மா வந்து உள்ள சமைச்சு கொண்டு இருக்கா. அப்ப அம்மா வந்து வரையில. அப்ப நானும் அம்மா அம்மா வந்து அம்மா வந்து இந்த சமையலை வந்து செய்ய போறோம். தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. வீடியோ போறாங்க சொன்னாங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுத்து சொன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
ஆ
அப்ப நீங்க நினைச்ச மாதிரி வந்து இன்றைக்கு நான் சாப்பிடவும் மாட்டேன்.
மாவு மாவு வடி வரீங்கோ.
என்ன ஓ மாவெல்லாம் நல்லா அரிச்சு போடும், நல்லா நீ நீட்டான ஒரு மீன் குழம்பும் காய்ச்சி இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு சாப்பிட போறோம். அம்மாவுக்கு தான் செஞ்சு சாப்பாடு கொடுக்க போறோம். ஓகே, இப்போ நாங்கள் எப்படி செய்யறோம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சொன்னாக்காரன் பஸ் டைம் வந்தா பொறுங்க வரேன் சத்தம் பண்ணாங்க.
வெயிலுக்கு ஆரோக்கியமான
அதுக்கு முன்னாடி சொன்னாக்காரன் பஸ் டைம் வந்தா
நான் சொல்ல மாட்டேன்.
சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
இப்படி காட்டுங்க, இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நாங்கள் எப்படி இப்போ நாங்கள் நல்ல ஒரு இணலுக்கு வந்து இருக்கிறோமே. நம்ம அம்மாக்கு வந்து அம்மம்மாவுக்கு வெயில் படக்கூடாதுன்னு நாங்கள் நல்ல ஒரு இணலுக்காக இருக்கிறோமே.
ஓமா, முன்னாளுக்காக இருக்கிறோம். நீ யாரு?
நிமிர்ந்து இருக்கணும்.
அது
இப்ப நீங்கள் இப்ப இன்றைக்கு நீங்கள் எழுபத்தஞ்சு வயசு அம்மா, பழைய காலத்தால் இன்றைக்கு மட்டும் இன்றைக்கு மட்டும் சரியோ.
கூடிதான் கத்துதான்.
அப்ப அம்மம்மா அப்பா ஒரு சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி நல்ல ஒரு இணலுக்காக இருக்காங்க. குத்தியோ சாஞ்சு கொண்டு நீங்க சாஞ்சு கொண்டு இருக்கலாம். அப்படி ஆனா சாஞ்சு கொண்டு இருக்கா முதுக நோவானே முள்ளந்தண்டு நோவா வயசானாக்களுக்கு.
சரி, அது முள்ள நோவட்டு நீ அறிவுரை
சரியா, இப்ப நாங்கள் தேவையான பொருட்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பார்ப்போமே. நான் ஒடியல் புட்டு காட்டுங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
இது
இங்க பாருங்க,
வெங்காயம்
நெத்தடி,
நெத்தலி மீனை வந்து நாங்கள் உள்ளி வச்சிருக்கோமே.
பச்சை மிளகா, இங்கே பச்சை மிளகா, பச்சை மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு மாங்காய்.
இது வச்ச மிளகா. ஆ வச்ச மிளகா. ம் ம் இங்கே மாங்காய் பார்த்தா தெரியும். மாங்காய் இந்த பால் வந்து வடிவ கழுவவே இல்லை. என்னடா எனக்கு வந்துட்டு வருத்தம் பெரட்டு மாட்டேன்னு கருவேப்பம் இல்லை.
அது கழுவலாம் தானே. ஆ, மற்ற கருவேப்பம் இல்லை. அது மற்ற அந்த கீரை அதுகள் இல்லை.
ஆ கீரை அதுகள் இல்லையா?
இந்த கீரை கடையில் இல்லை. தூரம் போனால் வாங்கலாம்.
என்ன கீரை?
கீரை கீரை
என்ன கீரை
காய்ச்சி
என்ன கீரை? காட்டுற கீரை.
காய்ச்சி மற்ற வந்து மெயினாக வந்து இங்க ஒடியல் மா இது இல்லையே.
ஆனால் பழம்மா
ஆ ஒடியல் மா வந்துட்டு பழம் மாவா. பழம் மாவுக்கும் புது மாவுக்கும் என்ன வித்தியாசம்?
இது என்ன காரம் புட்டு. ஆ ஓ வைக்கும்.
காரமண்டா கைக்கும். ம்
புரோட்டிகள் மா புட்டுண்டால் உள்ள உள்ள புட்டு மாதிரி இருக்கும்.
ம்
கூப்பன் மா புட்டு மாதிரி அது கொடிகள் மா புட்டு அது.
ஆ ஒடியல் மாப்பிள்ளை இது போன வருஷம் மாப்பிள்ளோட என்ன?
ஓ
இந்த வருஷம் மாவுனா இன்னும் நல்லா இருக்கும்னு அம்மம்மா சொல்றா.
இதுக்கு சீனி போட்டு சாப்பிடலாமா?
ஓம்
இப்ப சாப்பிடலாம், சும்மா சாப்பிடலாமா? மாக்கு சீனி போட்டு.
சி
ஓ சாப்பிடலாம். சரிங்க, உங்களுக்கு கதை முடிஞ்சுது. சரி, மெக்க அம்மம்மா கொழி சட்டையில்.
விட
இப்போ நாங்கள் மாவை அரிப்போமே அம்மம்மா. இந்த மா ஓ காத்து கொண்டு போக மண்டாத
முள்ளாடி காத்து கொண்டு போடும். கையை இப்படி கிண்டி அடி இப்படி
ஏ
கையால கிண்டி.
அடி இருக்கக்கூடாது, கிண்டி
அப்ப
எனக்கு அவிச்சு பாட்டு சரியா சீனியர் சொல்லிட்டு தாங்க.
ஆ வாங்க மா வரைக்கிறோம். உங்களுக்கு வந்து அம்மம்மா தனியாண்டேக்க நான் தான் வீட்டை வந்து
இன்னும் ரூபா நான் உனக்கு தீனி ஒரு தின்னும் தரல.
என்னம்மம்மா நான் தான் வீட்டை வேலை செய்யற கூட.
சரி பறிச்சு காத்து
ம் அப்படி நாங்கள் இந்த அரிச்சு கொண்டு இருக்க அப்படியே அம்மைக்கு வந்துட்டு ஆஹ் அண்டைக்கு மேல சொல்லிச்சுன்னா தம்பி நீங்க வீடியோ மட்டும் மட்டும் கேட்க தம்பி உங்க பூ மரங்கள் எல்லாம் கிடக்கு நல்ல வடிவா அதுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் காட்டு நல்லா இருக்கும். அப்படி பெரியம்மா அந்த பூ மரத்தை பாருங்க, அப்படி எவ்வளவு பூ சுபர்தம் பூ எல்லாம் பூத்து இருக்குன்னு பாருங்க.
பூ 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 கிடக்கு.
சூமன் படியா காட்டுவாங்க நல்லா சூமன்
நாங்கள் மாம்பழம் பழம் இருக்கு.
மாதாளம் பழத்தை கொண்டு காட்டிட்டு வாடா.
ஒன்று ஒருத்தரும் ஒன்று
எவ்வளவு மாதுளம் பழம் இருக்குன்னு பாருங்க.
அது அது
வாயக்கூடா. நான் ஒன்று கேட்கணும் பிரியாணி
எல்லாம் பழக்கூடாது, மூஞ்சி எல்லாம் மாட்டக்கூடாது.
ஏன் பறக்குது?
கூடாது நாங்கள் அடிச்சு போ ஒழும்பிடுவேன். ஆட்ட பிளட்டுக்கு வேண்டாம்.
ஒரு பாட்டு பாடுறான் பாருங்க தம்பி. உண்மைக்குமே வந்துட்டு படிப்பு கூடினால வந்துட்டு இப்படியான சினிமா பாட்டு எல்லாம் பாடுவானுட்டா. ம் பாட்டு
இப்போ கொஞ்சம் டென்ஷனா இருந்தா பாருங்க.
ஐயோ மாய்தான் மூஞ்சி எல்லாம் பறக்குது. ஆமா நான் அடிச்சேன்.
மாவும் அரிக்கணும், பறக்கவும் கூடாது.
அவங்க கொண்டு தேய்க்க நாங்கள் தான் வந்து அடிப்போம்.
இப்ப சரி நீங்க இப்ப என்ன மாதிரி நீங்க என்ன எந்த கை என்ன இது உங்க கை என்ன செய்யுங்க நெஞ்சுக்கோ சொல்லுங்க என்ன செய்யணும் வந்து சொல்லுங்க.
ஏன் இப்படி குழப்படி விடுற?
இப்படி வச்சுக்கணும், இப்படித்தான் செய்கிறது.
இப்படி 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 முன்ன கீழே பாதி அப்படி
ஆ இப்படி இப்படியா? ம் இப்ப பறக்குதானே?
காட்டு வர விடும், காட்டு வர விடு.
அப்படின்னா வச்சு ஊதிடுவோம்.
ஆ சரி. உண்மைக்கு வந்துட்டு
காத்து
ஒரு எல்லாம் கிண்டி அடிக்கணும் இப்படி.
ம் நேற்றுமே வந்து என்ன நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிச்சுன்னா அம்மா அம்மம்மாவை கவனமா பாருங்கோவா அம்மாவை எல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய யார் என்ன சொல்லிடணும் இல்லையா, நீங்கள் வெளியில போக கூடாதான்.
ம்
ஒரு சில பேர் வந்துட்டு அப்படியே தெரிஞ்ச மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கணும் தானே.
வெளியில இந்த வெயிலுக்கு யார் போகிறோம்?
வெளியில போக கூடாண்டு யூடியூப்பை விடங்களை விட்டு போகக்கூடாது. நான் சொன்னால யூடியூப் போறேன்.
ஆ
ஓ நீங்க எப்படி இல்லை யோசிக்கிறீங்க பாத்தீங்களே.
ம்
ம் சரி பாருங்க. இப்ப நாங்க என்ன மேமா அரிக்கணும் கிட்ட கொண்டு காட்டுறாங்க. இப்படி இப்படி அரிச்சா தானே பறக்காத மாமா சொல்றாங்க.
ம்
கையும் கருப்பு கலர்ல போட்டு இந்த மா அரிச்சு அவ்வளோ சத்து.
மாங்காய் வெட்டினோன்னா மாங்காய் இதை தாங்கோ.
கொட்டிய சூப்பா.
மாங்காய் கொட்டையை கொடுங்க கொஞ்சம் கடிக்கட்டும். சரி என்ன இப்ப நாங்க இந்த மாவை மறைச்சி போட்டு இப்போ நாங்கள் மாவெல்லாம் நல்லபடியாக அரிச்சாச்சு.
அது
இப்போ நாங்கள் கருவேப்பிலை வெங்காயம் எல்லாத்தையுமே வெட்டுறோமே நம்மம்மா. கரு வெங்காயம் கருவேப்பிலையும் வெட்டணும். ஆ ஆனே
ஏன் நல்லா
என்ன வயசு கூட அம்மா நடிக்க சொன்னா வயசு கூட நடிக்கணும். நீங்க என்ன மனே இங்கே இந்த மாங்காய் பாருங்க, மாங்காய் கொஞ்சம் கழுவணும். அப்பதான் அந்த மாங்காய் பால்லாம் போகும்.
அது இது கழுவோம், இது கழுவோம்
எதுல எல்லாம் சேர்க்க சேர்த்து கழுவணும். வெங்காயமும் கழுவணும். ஏ
எல்லாம் வெங்காயம் கழுவுறது.
கழுவணும் என்ன சீவணும் தோல். அப்ப என்ன கழுவுவான்னு? ஆ
இன்னொன்று கதைக்கல அதையாமே
வெங்காயத்தை பாருங்க என்ன வெட்டுறான் நம்மம்மா சொல்றா என்னன்னா இந்த ஒடியல் மா வந்து சரியில்லையா வேணும்னு சொன்னா இந்த மா வந்து அவிக்கவே கொஞ்சம் கருப்பு கலர்ல வருமா புட்டுன்னு பச்சை காய்ச்சல் உண்மையா.
பச்சை கச்சை
நீங்களும் வேண்டனா இல்லை மாவா பார்த்து பண்ணுங்க.
இந்த வருஷம் தோடிக்கணுமா அவங்க சங்கத்தை கேட்கட்டும்.
ஓ இதுவுமே வந்து என்ன விலை? அரை கிலோ அரை கிலோமா வந்து நானூறுரூவா.
நானூறுவா
அப்போ வாங்க எப்படி என்னம்மா பார்த்து வாங்கணும்னு சொல்லுங்க.
அவ கேட்குற கூழ் காட்டுறவா.
கேளுங்க அம்மா, சொல்லுங்க என்னம்மா எப்படி மா பார்த்து வாங்கணும் வந்து?
ஆ அது இந்த வெள்ளை மாவை பார்த்து வாங்குவோம்.
வெள்ளை மாவா கோதுமை மா அந்த கலர்ல இருக்கும் என்ன?
ம்
இது ஒடியல் புட்டுன்னா சரியான விருப்பம் அதான் வந்து இருக்கிறாங்க. இந்தாங்க இது பானை கூட கால மாட்டேன். என்ன பக்கம் கோபப்படுறீங்க?
உனக்கு பேசாம இது விரிஞ்சு
விருசு சரி தேங்காய் பூ மட்டும் தக்கனே. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி போட்டு பார்ப்போம். எல்லாம் வடிவா வெட்டி இங்கே பாருங்க, நல்ல வடிவா வந்துட்டு இங்கே பாருங்க வெங்காயம் மற்ற வந்துட்டு கருவேப்பிலை எல்லாமே வந்து வெட்டியாச்சு என்ன. சரி அப்படியே வந்துட்டு இப்போ மாவையும் குழைக்க போறீங்க என்ன?
மாப்பட்டி கத்திக்கிட்டா
மா பட்டியை மடைந்தாலும் மா வேண்டாமே.
ஏதோ விருப்பம் போட செய்.
சரியா இந்தாங்க.
இதே நான் வைக்கலாம் தள்ளி போ நீ அது எடு அங்க
இல்லை இல்லை எப்படி வைங்க நடுவில். ம் மீனை தாங்க.
இதை தூக்கி இதுல வையுங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியா.
உங்களுக்கு போட்டேன் மாமா எனக்கு.
ஆ தண்ணி ஊற்று அதுக்கு.
அப்போ
ஒழுங்கா
அதுக்குள்ளையோ தண்ணி ஊற்றுற அதுக்குள்ள
ஓ ஐயோ
ஐயோ, இதுக்குள்ள ஊத்துறேன் இல்லையா? அதுக்கு
மாங்காக்கா தானே
ஆ ஊற்று அதுக்கு அந்த ஊற்றி போட்டா அவளான் கூட அடிக்க இந்த போட்டிகள் செய்கிறது.
கிட்ட வாங்காதமாக்கா. இங்கே பாருங்க அம்மா கை ஃபுல்லாக ஒடிக்கல் மா தான் கிடக்கு.
கை கழுவினீங்களே,
அது ஒடிக்கல் மாதான்
ம் எப்படி போடுறீங்க?
அப்படியே போகிறேன். பேசின வடிவா காட்டு.
நீ பாட சாப்பிடுவ என்ன?
ஓகே நல்ல வடிவா வந்து போட்டு குழைக்கணும் என்ன? தண்ணியும் விடணும் குழைக்க.
ஆ இது தண்ணியும் வேண்டேன் இந்த சொட்டு
அப்போ ஆ
தண்ணி தண்ணி விடாது.
மாவு
மீன் போட இதுக்குள்ள.
அடுப்புக்கு சுடு தண்ணி வைக்கிறேன்.
எல்லாம் போடுவேன். ரெண்டு உப்பு தூள் தான்
ஓகே அம்மா உருளைஞ்சாதி ஏன் இது உள்ளியெல்லாம் பட்டி போட்டாச்சு இதுக்குள்ள.
அந்த உள்ளிய குத்தி கறிக்கு போடுங்க உடைச்சி. அம்மா
கிடக்கு. அது கதையை கேட்குறீங்க.
உள்ளியே தாங்க, உள்ளி தானே அப்புறமா
கறிக்கு தான் போடுறது. நான் பால் கொண்டு
இந்த வெயிலுக்கு உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாம கிடக்கு.
உள்ளியை போட்டு உடைக்கட்டே, அப்படியே உடைக்கட்டே போட்டு அப்படி இடிக்கட்டே.
ஆ
அப்போ
இங்க தள்ளி இருக்கொண்ட நான் சம்மானி ஓடிக்கொண்டு இருக்கா
அம்மா நீங்க நீங்க நீ நிற்குங்க. உள்ளி எங்க என்ன
வெக்கைக்கு என்ன செய்யற தெரியா கிடக்கு.
உள்ளியே உதவி
அம்மா அடிக்கட்டா இதை போட்டு உடைக்கட்டே தம்பி உரியிடா உள்ளியே தோலை.
ரெண்டு நாளா நான் இருக்க
நாங்கள் இப்போ உள்ளியில் தோல் உடைக்கிறோம். அம்மம்மா வந்து புட்டு குழைக்கிறா என்ன?
ஓமடா தண்ணி விட பயமா கிடக்கா.
ஏன்
நீட்டுறண்டா சரி.
கரண்டில் நிற்க போதும்.
நீட்டா என்னண்ணா நாங்களாம் குழைச்சி சாப்பிட்றானு இது மாதிரி சில்லுக்களி மாதிரி.
இல்லாட்டி இல்லை இல்லை எல்லாருக்குமே ஒரு க கரண்டியால ஒரு மனிதர் ஒரு ஸ்பூன்.
ஓ வெரி குட்.
இங்கதான் தண்ணி பானே.
ம் பிரெட்டா கொஞ்சம்
ஆ
உப்பு போட்டு தானே அம்மா.
தூளு புக்க மாட்டேன் வாங்கிட்டு வா ஓடிக்கா.
அம்மா தூள் போட்டு ஓடியா அடே
அம்மா தூளுப்பா.
கொண்டாங்க பட்டுமா அது ஆட்டோமேட்டிக்காக அங்கண்டு.
தாங்க
நாங்கெல்லாம் அங்கே இருந்து இன்ஜின் முடிறாங்க.
தூள் உப்பு கொஞ்சம் போடுவோம். என்ன போட்டேன், மூணு கரண்டி போட்டேன்.
சீ.
அப்போ
ஐயோ, வாய.
இவ்வளோ காணுமே,
அம்மா இருக்கட்டும்னா.
கொஞ்சம் காணுமே
காணுடா.
காணுமே.
உப்பு கடிக்க வந்தா பார்க்கணும்.
உப்பு கடிச்சா சரி. நான் ரொம்ப ஆனால் ஆசையாக தான் வாங்கினேன் ஒடிக்கல் மாப்பிட்டு. எனக்கு விருப்பம் கொஞ்சம் சாப்பிடுவோம்.
நான் சாப்பிட மாட்டீங்க.
அதுதான்
ஆனால் சாப்பிடலாம் போச்சு.
எனக்கு கொஞ்சம் சாப்பிடு.
பொச்சு அடிக்க வேண்டாம் உண்டாக்கிது.
அவையில் ஆசைப்படி சாப்பிட வேணாம் நினைக்கலையா நேற்று அம்மா அப்படி நல்ல மெகாய் பண்ண அம்மா எங்களையெல்லாம் நிறைய சாப்பிடுங்களுக்கு உறவுகள் இருக்கணும் உங்களுக்கு ரெடி கிடையாது.
ம்
ஆனால் இது பேரம் இல்லாமல் கிடக்கணே அப்பம்மா இந்த உலக்கு.
எது அது சின்ன உடலும் சின்ன உடக்கம் தான். ஐயா மோசமான கடி கட்டின்னு அவளிட்டு பாருங்க, அந்த மூக்கல போட்டு போடுவாங்க.
பக்கெட் காத்து மாதிரி இருக்கும்.
அதை விட வந்து அம்மா உங்களுக்கு நான் நினைக்கிறேன் கொண்டு போய் காட்டணும் போகிறாங்க. வந்து யாழ்ப்பாணம் கண் கண்ணு மங்களாக கிடக்கு கேட்குறேன்.
ஏன் உனக்கு இப்ப வாங்க பிடிக்கிற இந்த கை கொண்டு வர இங்கே இங்கே தண்ணியோட என்ன இருக்கிற கண்டு இங்கே
ஓமா கைக்கு கொண்டு ஒரு கொலை வருது. நோமு நோமு இஞ்சி பாருங்க, நல்ல வடிவா வந்து நம்ம குழைச்சிட்டாங்க மாவு இல்லாத. இங்கே
கிரனேட் மாதிரி கிடக்கு.
இந்த உள்ளின தோல் போட்டு போட்டு பிரச்சனை இல்லையே.
அது பூரா எடுக்க.
அதெல்லாம் மிக்ஸ் பண்ணு.
ஓகே, நாங்கள் மீனை போடுவோம்.
ஆ ஆ
அம்மா அந்த மீனை போட்டு நல்லா தான் கிடக்கும் தெரியுமோ? நெத்தலி மிஸ் ஃப்ரூட்.
உரல்ல போட்டு மீனை நல்லபடியாக இடிக்கணுமே.
இங்க
ஆக யோசிப்பேன் உங்களுக்கு திராய்க்கு.
இந்த கீரையும் போட்டா அந்த மாதிரி தான் இருக்கும்.
அதை கீழே போட்டனே.
அதுதான் கீரை மீன்
ஒரு நாளைக்கு நாங்கள் இனிப்பு போட்டு செஞ்சு காட்டுவோமே. ஒரு நாளைக்கு மா கிடக்கல்ல.
அது புளியமாவே இருக்கணும்.
ஆமாம்.
தேங்காய் சீனி போட்டு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
ஏன்னா இது வேற மா வேற என்ன மாவோ?
இது போன வழி எப்படிமா அவங்க பேக்காட்டி தந்துட்டாளே டெய்லிட்டுக்கு.
ஆ சரி, உள்ளிய போட்டு
வீடியோ பார்த்தா தெரியும். அம்மா தூக்கி கொண்டு காட்டுறோம்.
ஏன் காலமாக போய் வாங்கினாங்கள்?
அவளங்க முள்ளு அரைக்க வச்சிருந்து
அடையா இது போட்டு உள்ளி.
என்ன கும்மா ஊக்க போட சொன்னா குழம்புக்கு.
அம்மா உள்ளி ஏன் போடுறதம்மா? மீன் கறிக்காம.
ம்
சரி ஓகே, இஞ்சி பாருங்க நல்ல வடிவா அம்மா. இஞ்சி பாருங்க மாவெல்லாம் நல்ல வடிவா குழைச்சாச்சு. நான் சொல்லி காட்டுங்க அம்மா மாவு குழைச்ச மாவு. இஞ்சி பாருங்க குழைச்ச மாவு என்ன மாதிரி அம்மா வந்துட்டு குழைச்சிட்டா மாவு வந்து என்னண்டு
போடு சேர்ந்து மீனை போட்டுட்டு வா. மீனை போட்டு
கிள்ளி காட்டினா தானே பார்க்க வடிவா இருக்கும்.
வயசு ஓட்டுது.
ம் நல்ல வடிவா குழைச்சாச்சு என்ன. இந்தா உமக்கு வந்துட்டு வேற லெவலில் அம்மம்மா வந்து நிறைய சமையல்லாம் செய்கிறா. அப்படியே நாங்கள் மாவை குழைச்சி அப்படி அடுப்பில் வைக்க நாங்கள் மீனையும் போடுவோம். என்ன மீனை போடுற அடுத்து இங்கே பாருங்க நெத்தாலி மீன்.
மீன் பாருங்க,
நெத்தலி மீன்.
ஓ இங்கே நெத்தலி மீன் என்ன?
இந்த நெத்தலி காண்டி தான் நாங்கள் புட்டை
ம்
அந்த மீன் பழக்க போறோம்.
வைக்கிறார்கள்.
இந்த நெத்தலி காண்டி.
நான் அந்த கீரை எல்லாம் போட்டேன்.
சரி ம் ஆ போடுவோம்.
ஏன்னா அதை நான் அதை போடுறேன்.
நெத்தலி போடுங்க.
ம்
ம் குலை நெத்தலி மீன் புட்டு.
என்னடா நெத்தலி புட்டு. நல்ல காய்ச்சல்காரருக்கு
நான் எனக்கு பிடிக்காது.
ஆ
பாருங்க, தண்ணியாக மாதிரி வந்துட்டேன்.
என்னண்டம்மா காய்ச்சல்காரர்?
காய்ச்சல் காய்ச்சல்காரருக்கு இந்த மாங்காய் பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம்
இதெல்லாம் சாப்பிடுறீங்களா? நான் வளர்க்குற மீன் மட்டும் சாப்பிட மாட்டீங்களா?
அம்மா நீங்கள் சொல்லுங்க காய்ச்சல்காரருக்கு.
எல்லாம் தின்ன கொஞ்சம் ருசியாக இருக்கு.
ஆ ஆ காய்ச்சல்காரருக்குமே நல்லதாமே.
ம் ம் பேக்கிற மாதிரி
காய்ச்சல்காரருக்குள்ள காய்ச்சல்காரர்.
ம் ம்
அது மீனெல்லாம் என்ன
ஆனால் பார்க்க பயமா கிடக்குனே. இவன் மீன் எல்லாம் போட்டு நல்ல வடிவா அவங்க குழைக்கிறாங்க.
எல்லாம் கிடைக்காது.
ஆனால் இப்போ சிவப்பு கலரில் கிடக்கணே இப்பமா.
இப்போ கிடக்கு வேந்து வேற என்ன கருப்பாக வரும், கருப்பாக வரும்.
இரண்டு அவங்க ஒன்றையும்.
ம்
சரி ஓகே, நாங்கள் நல்ல வடிவா இப்போ குழைச்சாச்சு தானே.
ம் இனி மூடி அடுப்பை மூடி போட்டு வச்சுட்டு பார்ப்போம்.
ஏவன் நாங்கள் அடுப்பை மூட்டிட்டு வைக்க பார்ப்போமே என்ன.
ம் ஹலோ அந்த அளவு
அடுப்பை மூட்டிட்டு வைக்க நீங்கள் வைக்க போகிறீங்களே, பானை ஹீட் ஆகிட்டேன்னு இப்போ வாங்க அம்மா வந்துட்டு புட்டு வைக்க போகிறா.
ஆ ஓ
அம்மைக்குமே வந்துட்டு இங்கே பாருங்கோ, நல்ல ஒரு வடிவாக இருக்குது என்ன. ஒட்டியல் புட்டுனாலே அம்மைக்கு வந்து உடம்புக்கு ஒரு சத்து தானே.
எல்லாம் சத்தம் தான்.
எல்லாமே சத்து தானே, ஒன்றும் கழிவு இல்லைன்னு.
இது மீன் புட்டு.
இது ஒடியல் மீன் புட்டு.
பொடிகளுக்கு மீன் புட்டு போட்டால் வைக்கிறோம், மீன் போட்டால் வைக்கிறோம்.
ஆ ம் ஆனால் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஆனால் கொஞ்சம் கதையில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், சத்தமாக இருக்கணும்.
நெத்தலி மீன், நண்டு மீன். என்ன சாப்பிட்ற?
ஒடியல் மா புட்டில் அந்த நேரம் அம்மாக்கள் சமைச்சு தந்த வேணேக்கு கதைகள் கொஞ்சம் பலமாக இருக்கணும்.
ம்
விளங்குதோ நான் சொல்கிறது?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், கதைக்கணும்.
சரி வைப்பான்.
ஆ வைங்க. சரியா? இங்கே பாருங்க, புட்டுமே வந்து நாங்கள் அடுப்பில் வச்சாச்சேன். இங்கே பாருங்க, நல்ல வடிவம் வந்துட்டு அவியுது. மூடி விடுங்க நம்ம நாங்களுமே வந்து இப்போ கறியை வந்து நாங்கள் இதில் காய்ச்சல் என்ன. இப்போ அம்மா என்ன கேட்டு வேண்டாம், அங்கே அடுப்பு வந்து ஃப்ரீயாக இருக்குது, நான் வந்து சமைக்கணும்னு கேட்டுவா கறியை. இப்போ நாங்கள் கறியை கொடுத்துட்டோமே நம்மம்மா.
நாங்க புட்டு மட்டும் தான் தனியா சாப்பிட்டு காட்டுவோம்.
கறி விட்டு நாங்கள் சாப்பிடுறோம் தேங்காய் சும்மா.
ஏற்கனவே வந்து நாங்கள் சமைச்சு காட்டுனாங்களா அந்த கறியெல்லாம், அந்த நெத்தலி கறியெல்லாம். இப்போ அதை வந்து அவங்க பார்க்கட்டுமே என்ன.
ம்
இப்போ கொஞ்சம் மாலை வெயிலாக இருக்கிறதால நாங்கள் புட்டை மட்டும் அவிச்சு காட்டி சாப்பிட்டு காட்ட போகிறோம். சின்ன வாழையில போட்டு என்ன அம்மாம்மா இங்கே பாரு என்ன, இங்கே பார்த்து கதைக்கணும்,
ஓ முட்டை போட்டு முட்டை போட்டு சாப்பிட்டு காட்டுப்பாங்க.
சாப்பிட்டு காட்டும். அப்போ நீங்கள் உறவுகள் ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க பாப்போம்.
நீ பாடு, நான் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன்.
நான் பாடினா நீங்கள் ஆடுவீங்களே? ஆ சரி, அவியட்டுமே நான் போட்டு
ஏம்மா அப்ப நீங்க ரக்க போறீங்களே?
ம்
ரக்குங்கோ. புட்டு நல்ல மாதிரி அவிஞ்சிட்டுதான். இங்கே பாருங்க, புட்டு மணியாக வந்து அப்படியே வாழை இலையில போட போயிரு ரெண்டு பேருமே.
இஞ்சி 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 இலக்குமதி இஞ்சி
அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டு
அவிஞ்சு அதான் அவிஞ்சிச்சு. அவர் சொல்றாரு அவிஞ்சிட்டா வந்து
அவிஞ்சிட்டேன்னு மீன் தானே அவிய புட்டு அவிஞ்சிட்டு
சும்மா சும்மா அவிஞ்சிட்டு.
அவிஞ்சிட்டு போடுங்க. அப்புறம்
வாழிட வாழிட.
கொழுப்பு.
ஆ பார்.
அவங்க தூக்கி வைக்கணும் அப்படி அந்த வாழை இலையில வைக்கல.
ஆ சரி, இப்படி இப்படி வச்சு கடையை நீ கிண்டோணும் கிண்டோணும் இல்லை புட்டு கிண்டோணும்.
அது என்னது? இங்கே பாருங்க, அப்படி வந்து கிண்டோணுமா?
ஒளி அதே இருக்கு விடுங்க.
கிண்டுங்க அப்ப
வெளியே போய்
வெளியோ வெளில இல்லை.
சரி ஆட்டா விட்டுறா
நான் ஓடிச்சு
கிண்டுங்க ஆமாம்மா. யாரும் இந்த தரைக்கணும் போல டக்குனு அம்மா
கறிக்கேற அது அங்க
அவியலையோன்னு இங்கே நல்ல வடிவா அமைஞ்சிட்டு அந்த மீன் எல்லாம்
அவன் சுட்டு இப்படி வந்து விட்டாலே கூடாத மாவே.
மாச்சரி இல்லைன்னு.
சரி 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 சரி.
சக்கரை போட்ட மாதிரி கிடக்கு.
இது என்ன ஆண்டைக்கு சாப்பிடலாம் விளாங்கடா.
சரி கருத்து போட்டுன்னு இதை போடுங்க அம்மா. தேங்காய் பூ கையால் பிணையணுமானே அப்பம்மா.
நான் ஓடிச்சு
நீ இருக்கா வினி ஐயா வந்து
ஏ என்ன நல்ல குழச்சி போட்டு பார்ப்போம் அப்படி என்ன.
பேர் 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 காட்டி பிடி.
வாவ்,
இதுக்கு
வாசமே மூக்க
இப்போ அம்மம்மா தம்பி தான் சாப்பிட போயிடுவேன் கொஞ்சமா. இவன் பாருங்க முதல் ரெடியாக வந்து வாழையில எல்லாம் போட்டு இருக்கான்.
சுட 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 சாப்பிட்டாதான் அந்த டேஸ்ட் தெரியும்.
சரி ஓகே, நான் குழைப்போம் அப்படி.
எனக்கு வேணாம்.
ஏண்டா?
அவருக்கு சாடையா கேருங்க.
அம்மா சொன்ன அம்மா சொன்ன மாதிரி மாப்பிள்ளை
ம் மாப்பிள்ளை உனக்கு நீ சாப்பிடு.
ஓமடா ஒரு கை அவர் தந்து விட்டார்.
கையாருது மா நல்லதா இருந்தா நல்லா இருக்குமே நானே.
ஓ அந்த மணியா இருந்திருக்குமா?
ம்
செல்ல தேவையில்லை. சில கிளியர் எப்படி
பின்னால விளக்கு மாற கிடக்கு.
அது கூட்டுற உலகமாக பின்பக்கம் கிடக்கு.
ஆ அவர் நல்லா இருக்கு கிடக்காம் சாப்பாடு.
நல்லா கிடக்காம
ம் சரி ஓகே. இங்கே பாருங்க வாழை இலையில போட்டாச்சு அப்படியே என்ன அப்படி வந்து வாழை இலை போட்டுருக்காரு.
பார்த்தா ஒரு ஆசைதான்.
ம் ஆனால் சாப்பிட தான் இல்லை அதானே.
ம்
சரி கொடுங்க கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கணும். சாப்பிட்டு தம்பி சேச சொன்னா நான் பீடியை முடிக்கலாம்.
தம்பி பேட்டாம்பி சாப்பிட்டு.
ம் இங்கே வாங்க ரெண்டு பேரும் முடி பா சாப்பிட்டு கொண்டு. எப்படி இருக்கிறா அம்மா? சாப்பிடுங்க அம்மம்மா. சாப்பிட்றான்னு ஒரு தனி அழகடா அப்பா.
வேலை
வேற லெவலில் இருக்கு.
ம்
கொஞ்சமா பிள்ளைக்கு தானே வேலை.
மா தானே கயிறு வேணும்
இவனுக்கே தெரியாது மா பெட்டி. பிறகு நீங்கள் சொன்னதுக்கான்னு சொல்கிறான் மாப்பிள்ளைச்சிட்டான்.
இல்லையா? உள்ள விட்டாட்டே இருக்குமல்லோ.
ஆ
ம்
அப்போ நல்லா இருக்கே. முடிப்புமா வீடியோவை?
நல்லதாங்க. ம்
ஓகே கொஞ்சம் நல்லா இருக்கு அமைஞ்சு பாருங்கோ. வேற லெவல்லாம் கிடக்கு அம்மா சாப்பிட்றத பார்க்க. என்ன தம்பியின் டியூஷனுக்கு போகிறான் போலக்கு.
ம் ம் ம்
நல்லா இருக்கும்மா.
ஐயோ என்ன ருசியா கிடக்கடி ருசியா.
சாப்பிடல, அது சாப்பிட்டுண்டாலும் பார்க்கலாம், அப்படின்னு செய்யலாம்.
சரி என்ன நாங்கள் முடிப்போமே வீடியோ முடிச்சு விட்றாம்பி.
ம்.
சேனலுக்கு பெஸ்ட் மறந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் லெவலில் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுறது ஒடியல் புட்டு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனுக்குள்ள வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.